வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி நான்கு, குற்றங்கடிதல். குறள் எண் நானூற்றி முப்பத்தி மூன்று. தினைத்துணையாங் குற்றம் வரினும் பனைத்துணையாக் கொள்வர் பழி நாணுவார். இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். திணை, திணைனா திணைத்துணையாங், திணை அளவு, சின்ன அவ்வளவு சிறிய அளவு குற்றம் வரினும் குற்றம் உண்டாக உண்டானாலும் தான் செய்யக்கூடிய செயல்களில் திணையளவு குற்றம் உண்டானாலும் பனைத்துணையாக கொள்வர், அதாவது பனை அளவு அதை பெரியதாக நினைத்து எண்ணுவர் வருந்துவர் அப்படின்னு எடுத்துக்கணும். யார்? பழி நாணுவார், பழிக்கு அஞ்சி நடப்பவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கிறிஸ்ப அந்த குறள்லேருந்து என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, திணையளவு குற்றம் உண்டானாலும் அதனை பனையளவு பெரியதாக நினைத்து அதற்காக வரக்கூடிய பழியினை நினைத்து அஞ்சுவர். யார்? பழிக்கு அஞ்சுபவர் அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறள் மூலமாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: திணையளவு குற்றம் செய்யினும் அதனை பனையளவு குற்றமாக கருதுவர் பழிக்கு அஞ்சுபவர். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.